போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுவிலக்கு அமல் பிரிவு சார்பில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அவுரித்திடலில் இருந்து புறப்பட்ட பேரணியானது வெளிப்பாளையம் உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கோட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்றடைந்தது. இதில் என்சிசி, என்எஸ்எஸ் மற்றும் கல்லூரி மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் கள்ளச்சாராயத்திற்கு அடிமையாக கூடாது என்றும் போதைப் பொருளை உபயோகிக்க வாழ்வை சீரழித்துக் கொள்ள வேண்டாம் என்பது உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக கல்லூரி மாணவ மாணவிகள் முழக்கங்களை எழுப்பினர். முன்னதாக போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ மாணவிகள் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க அனைவரும் பாடுபடுவோம் என்ற உறுதிமொழியையும் அவர்கள் எடுத்துக்கொண்டனர்.
எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்புலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான்.